பணியில் ஈடுபட்டு வருகின்ற அரசியல் செயற்பாட்டாளர், சிந்தனையாளர், அரசறிவியல் துறையின் வருகை தரு விரிவுரையாளருமாகிய திரு ஜோதிலிங்கம் அவர்களையும் வரவேற்கின்றோம்.
கிட்டத்தட்ட நாற்பது வருட காலத்துக்கு மேலாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் ஒரு முதன்மையான துறையாக செயற்பட்டு வருகிறது. இதனுடைய சே சமூகம் நோக்கிய செயற்பாடுகளில் இந்த மதிப்பீட்டுரையை நடாத்தி தருமாறு திரு வி ஆ ஜோதிலிங்கம் சட்டத்தரணி அரசியல் சமூக ஆய்வாளர் அவர்களை நான் அழைக்கின்றேன்.
தமது கருத்துக்களை வழங்குவதற்காக வருகை தந்திருக்கும் சமூக
காணப்படும். இந்நிலையில் இந் கந்தையா சண்முகலிங்கம் சார் அவர்களுடைய யாழ்ப்பாணத்தில் சாதி அமைப்பும் சமூக உறவுகளும் என்ற இந்நூலின் நூலின் வெளியீட்டு விழாவுக்கு வரவேற்புரையை மாணவி சமூகவியல் துறை சிறப்பு கலை மாணவி எம் எச் என் ஹனிஃபா அவர்களை அழைக்கிறேன்.
உயர்ந்த மதி கல்வி அன்பு நிறையுடையோர் பெரியோர். யாழ்ப்பாண பல்கலைக்கழக சமூகவியல் துறையின் ஏற்பாட்டில் எழுநா வெளியீடாகிய திரு கந்தையா சண்முகலிங்கம் அவர்களின் யாழ்ப்பாணத்தில் சாதி அமைப்பும் சமூக உறவுகளும் நூல் வெளியீட்டு நிகழ்வில் கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் அனைவருக்கும் முதலில் இந்நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் தன் பொன் அகவையை கொண்டாடி கடந்து பயணித்துக் கொண்டிருக்கும் இச்சந்தர்ப்பத்தில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக கலைப்பீடத்தின் நீண்ட வரலாற்று பின்னணியை கொண்ட எம் சமூகவியல் துறை ஒரு கனத்த பேசுபொருளாக தாங்கி வரும் யாழ்ப்பாணத்தில் சாதி அமைப்பும் சமூக உறவுகளும் என்ற நூலை வெளியீடு செய்வதில் பெருமிதம் கொள்கின்றது. இந்த நூல் வெளியீட்டிற்கு வருகை தந்துள்ள அனைவரையும் சம்பிரா சம்பிரதாய பூர்வமாக வரவேற்பதையிட்டு மகிழ்ச்சி அடைகின்றேன். அந்த வகையில் இன்றைய நிகழ்வை தலைமை தாங்கி நடாத்தி கொண்டிருக்கும் மாணவர்களின் நலன் சார்ந்து அர்ப்பணிப்புடன் செயற்படுகின்ற சமூகவியல் துறையின் தலைவர் கலாநிதி ஸ்ரீகாந்தன் அவர்களை சமூகவியல் துறை சார்பாக அன்புடன் வரவேற்கின்றேன். அடுத்து
என்ற இந்த நூலை வெளியீடு செய்கின்ற இந்த நிகழ்வுக்கு தலைமை தாங்குகின்ற சமூகவியல் துறை தலைவர் கலாநிதி ஸ்ரீகாந்தன் அவர்களே, இங்கே முதன்மை விருந்தினராக வர இருக்கின்ற எங்களுடைய பீடாதிபதி அவர்களே, கருத்துரை ஆற்றுவதற்காக நிர்வாகியாக இருந்த இவர் இப்போது கனடாவிலே வாழ்ந்து வருகிறார். அவர் இந்த சபையிலே இருந்தால் இந்த சபை இன்னும் மதிப்பு பெறுகின்ற சபையாக இருக்கும். அந்த ஓதர் இல்லாமல், ஆசிரியர் இல்லாமல் ஒரு நூலை, அவருடைய நூலை பற்றி பேசுகின்ற ஒரு நிகழ்ச்சியாக இருப்பது உண்மையிலே ஒரு குறையாகத்தான் எனக்கு தெரிகின்றது. அவர் அவ்வளவு தூரம் பயணம் செய்து வருபவர் எல்லாம் உண்மையில இந்த பிரதேசத்துக்கு வந்துட்டு போனவர். அதனாலே அவருடைய நூலை அவர்கள் இங்கே வெளியிடுகிறார். எழுனா என்ற அமைப்பை பற்றி இங்கே எழுனாவுடைய உத்தியோகத்தர்கள் சிலர் இருக்கின்றார்கள். இந்த இந்த நூலை வெளியிட்டு வைக்க வேண்டும் என்று கேட்டபோது அவர்களோடு நான் முரண்பட்டேன். இது வெளியீட்டு விழா செய்கிறார் என்றால், இப்ப நான் கையில வச்சிருக்கிற நூல் நான் ஒரு மூணு மாதத்துக்கு முன்னுக்கே புக் லேப்ல வாங்கிட்டேன். அப்ப இது என்ன வெளியீட்டு விழா, இப்போ ஏற்கனவே கடைக்கு வந்த புத்தகத்துக்கு என்ன வெளியீட்டு விழான்னு சொல்லி அதை கேட்டு நான் அவங்களோட குழம்பு அறிமுக விழான்னு சொல்லி இதை செய்வோம்னா இல்லை, நாங்கள் எல்லாத்தையும் ஒரு வெளியீடாகத்தான் தாய் நிலத்துல செய்கிறோம் என்று சொல்லி அதுக்குரிய ஒரு சமாதானம் சொல்லப்பட்டது. இப்ப நாங்கள் வெளியீட்டு விழா என்று அந்த அந்த சொல்லை பயன்படுத்திக் கொள்வோம். இன்விடேஷன்ல ரெண்டு விதமான சொற்கள் பிரயோகங்கள் இருக்கு. சில இன்விடேஷன்ல அறிமுக உரை என்று, இன்னும் சில இன்விடேஷன்ல வெளியீட்டு உரை என்று இருக்கு. இப்ப நான்
கந்தையா சண்முகலிங்கம் சார் அவர்களும் மிக காத்திரமான பங்களிப்பை எங்களுக்கு வழங்கியிருக்கிறார்கள். நாங்கள் மாணவர்களாக படிக்கின்ற காலத்திலேயே இந்த மேலைப்புல ஆய்வாளர்களால் எங்களுடைய சமூகம் தொடர்பாக எழுதப்பட்ட நூல்களை எங்களுடைய மாணவ பருவத்தில் புரிந்து கொள்ளவும் விளங்கிக் கொள்ளவும் கூடிய வகையில் ஆசிரியர் கந்தையா சண்முகலிங்கம் சார் அவருடைய நிறைய கட்டுரைகள் எங்களுக்கு வரப்பிரசாதமாக அமைந்தது. உண்மையில் இந்த சமூகவியல் எங்களுடைய விரிவுரையாளர் குறிப்பிடுவார்கள், சமூகவியலில் நாங்கள் எந்த விடயத்தையும் படிக்கக்கூடாது என்று இல்லை. இந்த இது ஒரு திறந்த மனதுடன் திறந்த சிந்தனை வெளியை நோக்கி செல்லுகின்ற ஒரு இளம் நவீன நவீன துறையாகத்தான் இதை நாங்கள் பார்க்கிறோம். இள விஞ்ஞானம் என்று கூட சொல்வார்கள். அந்த வகையில் எங்களுடைய சமூகத்தை நுண்ணிலையாகவும் மைக்ரோஸ்கோப் ஊடாக பார்க்கிறது மாதிரி, விஞ்ஞானிகள் பார்க்கிறது மாதிரி மைக்ரோஸ்கோப் ஊடாக பார்க்கிறது, பரிநிலையில் பார்க்கிறது என்பது சமூகவியலினுடைய ஒரு தனித்துவமான அம்சம்.
அந்த வகையில் இந்த உலகம் பூராகவும் சமூகங்கள் குழுக்களாகவும் வகுப்புகளாகவும் பிரிபட்டிருக்கின்ற சூழலில் கிழக்காசியா, தென்னாசியா, இன்னும் ஆப்பிரிக்க சமூகங்களில் இந்த சமூக வகுப்புகளை அடையாளமிட்டு சொல்லுகின்ற ஒரு கருத்தினமாக காணப்படுவது சாதி என்று சொன்னார். அதுவும் குறிப்பாக இந்த தென்னாசிய சமூகங்களை விளங்கிக் கொள்வதில் சமயமும் சாதியும் பால்நிலை பற்றிய புரிந்து கொள்ளுதலும் என்பது அவசியமாகும். இந்நிலையில் இந்த எங்களுடைய கந்தையா சண்முகலிங்கம் சார் அவர்களுடைய இந்த யாழ்ப்பாணத்தில் சாதி அமைப்பும் சமூக உறவுகளும் என்ற நூல் யாழ்ப்பாண சமூகம் பற்றிய ஒரு புரிந்து கொள்ளுதலை, ஆரம்பகால புரிந்து கொள்ளுதலையும் அவற்றில் நிகழ்ந்து வந்த மாற்றங்களை புரிந்து கொள்வதையும் அதில் ஏற்பட்ட விசைகளை புரிந்து கொள்வதற்கும் ஒரு மிக முக்கியமான கருவியாக காணப்படும். இந்நிலையில் இந்த நூலை எங்களுடைய துறை சார்ந்து நாங்கள் ஆஹ் அறிமுகப்படுத்தி வெளியீடு செய்வதில் நாங்கள் பெருமை கொள்கிறோம். எங்களுடைய கல்வி கொள்கை சீரமைப்பில் ஒரு காலகட்டத்தில் எங்களுடைய பாடத்திட்டத்தில் உலக பண்பாடுகளில் சாதி என்று ஒரு கான்செப்டை நாங்கள் வச்சிருக்கோம். இப்பவும் மானிடவியல்ல நாங்கள் வச்சிருக்கிறோம் காஸ்ட் இன் வேர்ல்ட் கல்ச்சர்ஸ். ஏனென்றால் நீங்கள் எந்த ஒரு ஆங்கில அகராதியையும் தட்டினால் காஸ்ட் என்ற சொல்லுன்ற உடனே வாரது தென்னாசிய சமூகத்தினுடைய முக்கியமான ஒன்று. இங்கு இங்கு மட்டும் முக்கியமானது இல்லை, ஜப்பான் போன்ற ஜப்பான் மற்றும் ஆப்பிரிக்க நாடுகளிலும் இவ்வகையான சமூக பிரிவு பிரிவுகள் இருக்கு. மேற்குலகிலேயும் இந்த சாதிய தன்மையோடு ஒத்த இயல்புடைய சமூக பிரிவுகள் இருக்கு. அவற்றை நாங்கள் வகுப்பு என்ற அடிப்படையில் அடக்கினோம். அப்ப அந்த வகையில்
கூடாதுன்னு சொல்லி ஒரு தீர்மானம் கொண்டு வரப்பட்டது. வேலை நியமனங்கள் கல்வி அடிப்படையில் இருக்க வேண்டும், மக்களிடம் வேரூன்றியுள்ள எதிர் சார்புகளிலிருந்து விடுபட்டவராக அரச உத்தியோகத்தர் இருக்க வேண்டும் என்று சொல்லி விதிக்கப்பட்டது. பதவிகளில் நியமிக்கப்படுவோர் சாதி அடிப்படையிலான பேதங்களை களைவதற்கு அரசாங்க கருத்துகளோடு ஒத்து போகின்றவராக இருத்தல் வேண்டும் என்று சொல்லி சொல்லப்பட்டது. குறிப்பாக இந்த நிர்வாக அதிகாரிகளினுடைய சாதி தன்மை, அவர்களுடைய சாதி தன்மை நீண்ட காலமாகவே நீடித்து வந்திருப்பதை நாங்கள் பார்க்கலாம் வரலாற்றில். இதற்கு ஒரு நல்ல உதாரணம் சொல்லலாம் உங்களுக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சாம் ஆண்டு தமிழீழ விடுதலை இயக்கம் என்கின்ற ஒரு அமைப்பு உருவாக்கப்பட்டது. இப்போ உள்ள இல்லை. அந்த தமிழீழ விடுதலை இயக்கம் ஆயுத போராட்டத்தை நடாத்துவதற்காக புரோலி வங்கி கொள்ளையில் ஈடுபட்டது. அந்த புரோலி வங்கி கொள்ளையில ஈடுபட்ட பின்னர் கைது செய்யப்பட்டார்கள். அப்ப கைது செய்யப்பட்டவர்களில் ரெண்டு பெண்மணிகள் ஒரு உள்ளடங்கி இருந்தனர். மயிலிட்டியை சேர்ந்த புஷ்பராணி, குருநகரை சேர்ந்த கல்யாணி.
சிஐடியினர் அவர்களை விசாரித்த போது சிஐடி ஐயாத்துரை கேட்டார், வள்ளல்களுக்கு நடத்திக்கின்றார் இந்த தமிழ் வேண்டுகிறார். அப்படி நேரடியாக கேட்ட தன்மைகள் எல்லாவற்றையும் நாங்கள் வரலாற்றில் கண்டிருக்கின்றோம். ஆகவே இந்த இந்த மாற்றங்கள் வருவதற்கு நீண்ட காலம் எடுத்தது என்பதனை நாங்கள் கவனத்தில் எடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது என்று நான் நினைக்கிறேன்.
விருப்பு வெறுப்பின்றி ஆராயக்கூடிய தளமாக அது இருக்க வேண்டும். எந்த பொருளையும், அந்த அண்டர் the Sun என்று சொல்வார்கள், எந்த பொருளையும் அது பேசக்கூடிய ஆராயக்கூடிய அளவிலே பல்கலைக்கழகம் இருக்க வேண்டும். அதை பற்றி பேச வேண்டிய மிகப்பெரிய ஒரு கடப்பாடும் அவசியமும் எங்களிடம் இருக்கிறது என்பதை உணர்த்துவதாக இன்றைய இந்த நூல் வெளியீடு அமைந்திருக்கிறது. உண்மையில் ஒரு பேசு பொருள் பேசா பொருள் என்ற வகைகளுக்குள்ளே அடங்கிவிடாமல் மயூரராவன் மயூரரூபன் குறிப்பிட்டது போல இதை பேசியே ஆக வேண்டிய ஒரு கடப்பாட்டுக்குள்ளே நாங்கள் இன்றைக்கு இந்த நூலினுடைய உள்ளடக்கங்களை பற்றி பகிர்ந்து கொண்டிருக்கின்றோம்.